வணக்கம் சொல்லுங்க.
My birthday's today.
Wish you happy birthday.
Thank you.
Okay.
Take this chair.
ஆமாம்.
Take this chair.
Behalf of my mommy and mama.
Off of my
வணக்கம், இது தமிழோட திறனில் ஆர்ஜே தமிழா. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஊரில் தான். அதாவது விபுலானந்தர் சிறுவர் இல்லம் வந்து தெரியும் உங்களுக்கு. ஸோ இங்கே இந்த இல்லத்துக்கு வந்து நிறைய பேர் நிறைய விதமான ஹெல்ப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி Canada வில் இருந்து ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க. இன்றைக்கி எங்களோட வந்து உதவிகள் செய்து கொண்டிருக்கிற பிரம்மகுமாரி அம்மா அப்படிங்கிறவங்க அவங்களோட பேரனோட பர்த்டேயை வந்துட்டு இன்றைக்கி நம்ம இல்லத்து பசங்களோட வந்து செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நேரடியாக வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்கள இன்றைக்கி நம்ம welcome பண்ணி இன்றைக்கி அவங்களோட பேராண்டியோட சேர்ந்து இன்றைக்கி பசங்களோடையும் சேர்த்து வந்து நாங்கள் இந்த பிறந்த நாளை வந்து கொண்டாடுறது. ஸோ அதுக்காக வேண்டி தான் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ. அண்ட் அவங்க வந்து இதுக்குள்ளே பண்ணுற ஹெல்ப் எல்லாமே அவங்க எங்களோடாக பண்ண ஹெல்ப் எல்லாமே இதில் வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அதெல்லாம் வந்து முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, பிரம்மகுமாரி அம்மா வந்துட்டாவும். நாங்கள் சொன்னோம் நாங்கள் தான் வந்து நீங்கள் welcome பண்ணணும் அப்படி சொல்லி நாங்கள் வர்றதுக்கு முன்னாலே அவங்க வந்துட்டாங்க. எல்லாம் நம்மள்ட்ட கிஷோ தான் சொன்னார் வந்து சரி அந்த அம்மாக்கள் 12:30க்கு வருவாங்கன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்தவங்கடா அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் ஏன் நேலியா வந்து நீங்கள்?
இல்லை, அவையல் வந்து டிரைவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தானே பேச்சுக்கள் அங்கே இருந்து இங்கே வாரது.
ம் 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 ம்
அப்போ வலிக்கிட்டுட்டம் வந்தப்போல ஏர்லியாக வந்துட்டு பிள்ளைகளோட இருந்து கதைச்சி எல்லாம் செய்து அவைகளுக்கு கேண்டி அதெல்லாம் கொடுத்து நல்ல அப்போ எல்லாரும் பேசியாச்சு.
ம் அப்போ அவங்களோட பேசிட்டீங்க. அவங்களோட பேசிட்டீங்க. என்ன சொன்னால் ரதியம்மா வந்து வந்திருக்காங்க, அவங்க உள்ளே தான் நிற்கிறாங்க.
யா. ஆ
நாங்கள் இப்போ வெளியில தான் நிற்கிறோம். ஸோ வந்து உள்ளே போய் அவங்களையும் வந்து பார்க்கலாம். இப்போ ஓகேவா ட்ராவலிங் எல்லாம் ஓகே இருக்கு?
ஓ எல்லாம் சந்தோஷம். உங்களை கண்டது ரெட்ட சந்தோஷம் எல்லாரும்.
ஓகே, என்ன சொன்னால் இவ்வளோ நாள் வரைக்கும் ஃபோனில் தான் பேசினது.
ம்.
பிரம்மாமாவோட வந்து நானே இப்போ இந்த நீங்கள் வாரதுன்னு சொன்னதுக்கு முதல்ல தான் ஒரு வாட்டி தான் பேச நினைக்கிறேன்னு. அதுக்கு ஒரு நம்மளுக்கும் டைம் கிடைக்கல.
ஆ நீங்கள் பிஸியோ?
ஃபுல்லாக வந்துட்டு கிஷோ தான் வந்து பேசிக்கொள்கிறது.
அவன் நல்லா உண்மையா Kishore is a very helpful fellow. என்ன ஆ சே
அப்படி இல்லை, நிறைய பேர் கிஷோ கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களே, ஆள் டியூட்டி சரியாக செய்கிறார் இல்லையான்னு சொல்லி.
நல்ல விளையாட்டு.
நான் போட்ட உடனே மெசேஜ் சும்மா பை மிஸ்டேக் ஈவன் நான் கால் அடிச்சிட்டேன் ராசா, உடனே அடிப்போம்.
ம் ம்
நம்ம இன்னும் அடிச்சிருக்கிறீங்க நீங்களு.
ம்
நான் சொன்னது my mistake அடிச்சு போட்டுட்டுதாடா, ஒன்றும் இல்லையாண்டு நான் மெசேஜ் போடுவேன் நான்.
அது சரி.
ஓகே, அப்போ நாங்கள் போவோமாங்க.
ஓகே சரி.
என்ன வாங்க ராசா.
ஆ உள்ள போமா மா. ம் ம் கீஷோ வா.
வாயா.
ஆ இப்போ உடம்பெல்லாம் ஓகேவா கால் இதெல்லாம்?
இங்கே வந்து நடக்கிறனே, இங்கே வந்து.
ஆ அதான் என்ன, அதான் நாட்டை நம்மட மண் வந்து உங்களை நடக்க விடுது. இப்போ அங்கே தான் கொஞ்சம் உடம்பெல்லாம் இருக்கு போல இருக்கு.
ஓ, நான் வோக்கர் இல்லாட்டி பொல்லு, இப்போ பொல்லும் இல்லாமல் நடக்கிறேன்.
ம் ம் அதுதான் அதுதான் நானும் பார்த்தேன், நான் எப்படி நடக்கிறோம் அம்மா அந்த ஓகேவா இருக்கிறாங்கன்னு சொல்லி.
ஓ ஐயோ கடவுளே. ஆனால் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸுக்கு நடக்கல பொல்லு பிடிக்கணும், இப்படி தடம் பாயிண்ட்.
இப்போ லாங் இது பேரப்பிள்ளை வந்திருக்காரு வேறாண்டியெல்லாம்.
ஓ, அவருக்கு வெயிலான்னு சொல்லி எல்லாத்தையும் உரிச்சு கலட்டி போட்டு நிற்கிறேன்.
செம்ம வெயில். என்ன மழை இப்போ பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கூலாக இருக்குது.
நேற்று நாங்கள் கொழம்புலேருந்து வரைக்கும் சரியான மழை ஒழிக்கிட்டு நாங்கள் 10:15க்கு இங்கே வரைக்கும் 11 மணி.
ம் சரி சரி.
சரியான பாடு ஒரு பக்கம்.
ராதியம்மா எப்படி? வணக்கம் ராதியம்மா. வெட்டிங் ஃபங்க்ஷனில் கண்டாச்சு, திரும்ப வந்து இன்றைக்கும் சந்திக்கிறோம். நீங்கள் இப்போ வந்து இங்கே யாரு எஃப்னா போடியந்தாப்பா? எப்போ இரவா வந்தது? ஓகே ஓகே, அவங்களோட தானே வந்தது.
அங்கதான் வந்து
ம்
பிறகுல நான் இந்த
வணக்கம். வணக்கம் சொல்லுங்க.
My birthday's today.
வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
Wanna come?
வணக்கம். Right, okay. எப்படியா? ஸோ இவரோட ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன், அம்மா அனுப்பியிருக்கிறான். இவங்க யார்?
I think this is his Mama.
Who's that? Okay, don't break it.
மாமா. அவ இவங்க
Mommy.
Mommy.
மாமி. மாமா மாமி. Okay right. இவங்க கூட எல்லாம் பேசிட்டாங்களா? அதெல்லாம் ஓகே.
Yeah, so எல்லாருக்கும்
Those are the kids.
அம்மா ஆ கொடுத்தாச்சு.
கேண்டி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் சும்மா இருந்தால் கொடுத்தாரு.
ஓகே
I think this is a news.
Okay. அப்போ டுமாரோ யாருக்கு இன்னைக்கு birthday?
My birthday.
உங்கள் பேர்டே. ஸோ பெஸ்ட்டுக்கு wish happy birthday.
Thank you.
Okay. So வந்து நம்ம குட்டி பயலுக்கு யார் யாரெல்லாம் வந்து விஷ் பண்ண போறீங்களோ வீடியோவில் வந்து கண்டிப்பாக விஷ் பண்ணிக்கொள்ளுங்க.
Okay, say thank you.
Thank you.
Okay. டெக்கரேஷன்லாம் யாரு டெக்கரேஷன் பண்ணலாம்? யாரு? நம்மடாகல தான். யார் யார் டெக்கரேஷன் பண்ணது? 1 2 3 எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணிருக்கீங்களே. எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எத்தனை மணிக்கு முடிச்ச நீங்க?
10:30.
இங்கே காலையில் 10:30க்கு. கொஞ்சம் முடிச்சிட்டீங்களே. நல்லா பண்ணியிருக்கிறாங்கடாப்பா, எல்லாம் ஓகே. ஆட்கள் குறைஞ்ச மாதிரி இருக்குண்ணா, லீவுக்கு போயிட்டாங்களா அப்படியே?
Yes.
ஆ அப்படி என்ன? ஆ கோயிலுக்கு. ஆஹா ரைட். அப்போ நீ திவாவும் வரணும். ஸோ அதுக்கிடையில் திவா தான் வந்துட்டு கேக் எடுக்க போயிருக்கான். எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறம் மாத்திரம் வந்து மிகுதியம் வந்து பார்க்கணும் எல்லாத்தையுமே வந்து.
அந்த சேர் அண்ட் டேபிளையும் கொடுப்போமா?
யா அது இப்போ கொடுப்போம். Okay right.
What's the tomorrow
என்ன மாதிரி எப்படி சுகம்? எக்ஸாம் எழுதிட்டியா? என்ன மாதிரி மார்க்கு? பரவாயில்லையா? என்னென்ன சப்ஜெக்ட், என்னென்ன பாடம்? தமிழில் என்ன மார்க்ஸ்?
Oh, those are the cakes.
என்ன மறக்கிற? Exam finish. நான் இங்கிலீஷ் கேட்க எப்படி விடாரு இவர்? Exam finish. வேற ஆள் புதுசாக இருக்கு, வந்தா புதுசாக வந்தாளா? எப்போ எவ்வளோ காலம் வந்து நீங்கள்?
ரெண்டாம்
இந்த 2ஆம் மாதம் வந்தீங்களா? ஆ ரைட் ரைட். ஓகே. என்னென்னு சொன்னால் வந்துட்டு அம்மா நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாலே வந்துட்டு இவ பேராண்டிர, அதாவது அவங்களோட பேரண்ட பேட்டைக்கு வந்துட்டு இங்கே படிக்கிற ஆட்களுக்கு வந்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், தேவி அம்மாக்கள் வந்துட்டு ஆரம்பத்தில் இவங்க கேட்டப்போ வந்து இவங்களுக்கு வந்துட்டு அந்த மேசையும் கதிரையும் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க மூலம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா வந்து இன்னொருத்தவங்களும் கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி இன்றைக்கி வந்துட்டு பிரம்மா அம்மாக்கள் வந்துட்டு பேரனோட பிறந்த நாளுக்காக வந்துட்டு 5 மேசை அந்த கதிரை வந்துட்டு ஒப்படைக்க போகிறாங்க. ஸோ வந்து பேட்டை போயிட்ட கையாலே வந்துட்டு அவங்களுக்கு வந்து நம்ம இப்போ ஒப்படைக்கலாம். சரி right okay.
Anna, Anna, take this
Anna,
Anna
chair.
Take this chair
On behalf of my mommy and mama.
off of my Mom, don't talk about yourself and mom's self, okay? I'm not doing that.
Okay, see, I'm donating this chair for you all. Okay. Okay, see, take this chair and the table.
Okay Okay right Clap பண்ணுங்களா?
உங்களுக்கு இந்த சேரையும் டேபிளையும் தாரம். நல்ல வடிவாக படித்து நல்லா வரணும், அதுதான் முக்கியம். படிப்பு இல்லாட்டி ஒரு விஷயம் நடக்காது ராசா. என்ன?
ஓகே ரைட் ஓகே ரைட்.
சரி.
சரிங்கம்மா, இப்போ வந்து நீங்கள் வந்து எங்கள்கிட்ட சேனலை எப்போ பார்த்தீங்க, ஏன் எங்களோட வந்து உதவி பண்ணணும்னு சொல்லி டிசைட் பண்ணீங்க?
நீங்கள் வந்து பெருமை இல்லை, ஜென்யூனான செய்கிற வேலை.
ம் ம்
நான் நல்லா அப்சர்வ் பண்ணுவேன். நான் ஒரு டீச்சர் ஒருக்கா பார்த்தாலே என் மைண்டில் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கேன்.
ம்
அடுத்தது வந்து ரெஸ்பாண்டிங். இப்போ நான் உங்களுக்கு அடித்தேன்னா நீங்கள் அதை உடனே திருப்பி உங்களோட வேலை இல்லாத நேரத்துக்கு திருப்பி என்னோட கதைக்கிறீங்க.
ம்
அது ஒரு அடுத்த முக்கியம்.
ம் ம்
நீங்கள் வச்சிருக்கிற குழு திவானம் சரி, அவருக்கு பேர் என்ன, கிஷோரன் சரி, எல்லாம் உடனடியாக எல்லாம் எங்களுக்கு செய்யணும்.
ம். கிஷோர் கிஷோர். ம்.
அது எனக்கு பிடிக்கும். உங்களோட சேனல் வந்து முதல்ல இருந்து பார்த்து கொண்டு வரேன் ராசா.
பார்த்து கொண்டு வரீங்க.
ஆனால் எதண்டு சொல்கிறதுக்கு ஞாபகம் இல்லை, ஏன்னா எல்லாம் பார்க்குறேன் நான் ஆரம்பத்தில்.
பார்க்குறது ஆரம்பத்துலேருந்து அம்மாவோட நான் அதாவது அம்மா சொல்லுவாங்க உடம்பு எல்லாம் இப்போ நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கேன் அப்படி இப்படிலாம் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. அப்போ நாங்கள் அப்போல்லாம் வந்து பேசுகிறது.
ஓ
அண்ட் வந்து அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபோன் ஹேண்டில் பண்ண கொடுத்தது வந்துட்டு கிஷோர்ட்ட. அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மாட்ட இருந்துட்டு தான் நான் அந்த ஃபோனில் வந்து பேசிக்கொள்கிறது. அண்ட் வந்து நீங்கள் யோசிக்கல உன்னை சின்ன படி நிறுவனோடாக நம்ம உதவி செய்யும் போது உன்னை சரியாக வந்து கொண்டு சேர்ப்பானில்ல அப்படின்னு சொல்லியெல்லாம்.
சின்ன நண்டு இல்லை, மனம் ஒன்று இருந்தா ராசா எல்லாமே வெல்லலாம்.
ம். வெல்லலாம் கண்டிப்பா.
சின்ன பொடியன் பெரிய பொடியன் ஒரு கதை இல்லை.
ம்
இப்போ எத்தனையோ சின்ன சின்ன பொடியங்கள் கனடாவில் எஸ்டாப்ளிஷ் பண்ணி நல்லா இருக்கணும்.
ம். ம்.
உங்களுக்கு இந்த மனமண்ட துணிவு வேணும், அதுதான் முக்கியம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களோட வாழ்க்கையை கொண்டு செல்லும்.
எதை எதை பண்ணுறதாலும். சரி, நீங்கள் வந்து சிலோன்ல இருந்து கனடா வந்துட்டு எத்தனை வயசுல போனீங்க?
நான் இங்கேருந்து ஸ்காட்லாண்டுக்கு போனேன்னா, ஸ்காட்லாண்டில் இருந்து பிறகு துபாய்க்கு மைக்ரேட் பண்ணினாங்க.
ம்.
என் ஹஸ்பண்ட் வந்து royal company radio senior radio officer for the oil ரிக்குக்கு.
ம். ஆஹ. ஆஹ.
அப்புறம் அங்கே இருந்து கனடாவுக்கு நாங்கள் மைக்ரேட் பண்ணினாங்க ராசா.
அதுக்கு போனது. அப்ப இப்படி நாடு விட்டு நாடு மாறி மாறி
எஸ், 40 நாடு மாதிரி சிலோனில் இருந்தது ஆகாலும் 16 வயசு மட்டும்தான்.
வயசு.
இப்போ ஜஃப்னாக்கு போக போகிறோம். 38 வருஷத்துக்கு பிறகு யாழ்ப்பாணம் போக போகிறோம்.
ஆத்தாடி 38 வருஷம் ஆயிடுச்சு. இங்க பாருங்க. அப்ப மட்டக்களப்பு இதுக்கு முதல்ல வந்திருக்கீங்களா?
இல்லை, இது ஃபர்ஸ்ட் டைம். இது First time
இது first time. So Batticaloa இதுதான் பெஸ்ட் டைம். அண்ட் வந்துட்டு யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டு 38 வருஷத்துக்கு அப்புறம் தான் போக போறீங்க.
போக போகிறோமோ.
வா அதான்.
Lot of changes, I mean lot of changes.
அப்ப நீங்க போகும்போது இப்ப வந்து பார்த்ததுக்கு, அதாவது நீங்க இறங்கணும்னு ஏர்போர்ட்டா இருக்கட்டும், கொலம்போல அதே மாதிரி மற்ற மற்ற இடங்களா இருக்கட்டும் பார்க்கும்போது, நீங்க போகும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு, வித்தியாசங்கள் எப்படி இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
ஐயோ சரியா கிளம்புக்கு வந்து போயிருக்கிறேன்.
ம்.
இயர் 2019இல் ஒரு 2 வீக்ஸுக்கு ஒரு கல்யாணத்துக்கு வந்து டக்குன்னு போயிட்டேன்.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாரேன்.
ம்.
லாட் ஆஃப் சேஞ்சஸ். கிளம்பு பெருசாக சேஞ்சுன்னு சொல்லிடலாது.
ம்.
பட் கேள்விப்பட்டேன்னா ஜஃப்னா கணக்கு சேஞ்சஸ் அண்டு சொல்லியிருக்கணுமோ.
Total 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 different.
அப்போ போய் நம்ம எந்த மாலும் 38 இயர்ஸுக்கு பிறகு தான் வர போகிறாவா.
சி அப்ப அவங்களும் இங்க இருந்து அங்க போனது.
ஓ இல்லை, அவள் அங்கே தான் பிறந்தவ.
அங்க தானே பிறந்தது.
ஆ ஓ எஸ்
அப்ப 38 வருஷத்துக்கு முதல் அவங்க இங்க உங்களோட வந்து லாஸ்டா வந்து.
வந்து வச்சு எங்கள் இந்த மதர் செத்தவா, அம்மாக்கு செத்தவைக்கு வர முடியாம போச்சு.
அதுக்கு
எனக்கு கிட்னி சர்ஜரி செய்திருந்தது.
ம்.
ஒரு வருஷத்தால் வந்து நாங்கள் வந்துட்டு 1 வீக் தான் நாங்கள்.
வந்தது.
அந்த நேரம் ப்ராப்ளம், டைகர்ஸ் ப்ராப்ளம், டக்குண்டு ஓடிட்டோம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஓடி நிக்கல.
2-3 டேஸில் அம்மாண்ட இதெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டோம்.
போயிட்டீங்க.
அதுக்கு பிறகு இப்போ தான் ஒருக்கா எல்லாம் சுச்சுவேஷன்ஸ் நல்லா இருக்குது.
அதில்
போய் ஒருக்கா சுற்றி பார்த்துட்டாங்க. 4 டேஸ் தான் நிற்கிறோம் ராசா.
டோட்டல் எத்தனை நாள் லீவில் வந்தீங்க?
1 month யா.
1 month லீவில் தான் வந்து. இப்போ எத்தனை நாள் கம்ப்ளீட் ஆகிட்டு வந்து?
இன்றைக்கு 22 டேஸ்.
22 நாட்கள் வந்து ஆயிட்டுது. ஸோ இது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் போய் பார்த்தீங்க சுற்றி?
நுவரேலியா, கேண்டி, டம்புல எல்லாம் ஹோல் ஆஃப் ஆப்கானிஸ்தான் எல்லாம் பதில சீதாலையா பார்த்தேன்.
ம். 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 அதெல்லாம் பார்த்துட்டீங்க. பார்த்துட்டீங்க. ரைட். உண்மையில இப்போ நாட்டுக்கு வரும்போது உங்களுக்கு ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு? 38 வருஷத்துக்கு அப்புறமா போகிறோம் சொந்த நாட்டுக்கு அப்படின்னும் போது, இப்போ உங்களுக்கு உண்மையிலே வந்துட்டு நாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எதுக்காக வருது? அங்கே தான் போய் செட்டில் ஆயிட்டு நம்ம.
எனக்கு ஆசைண்டு பெருசாக சொல்லல, அது என் லைஃப் முடிஞ்சுது.
ம்.
என் லைஃப் முடிஞ்சது. நான் என்ஜாய் பண்ணியாச்சு, எல்லாம் செய்தாச்சு. என் ஹஸ்பண்டையும் லூஸ் பண்ணி நான் கஷ்டமான ஆளுங்க. மகள் தான் சொன்னான், தன்னை வளர்த்து படிப்பிச்சு எல்லாம் விட்டது. இந்த முறை தான் டிக்கெட் எல்லாம் போட்டு தண்டை செலவில் எல்லாம் ஒரு பைசா நான் செலவழிக்கலை ராசா, எல்லாம் அவ தான் செய்து கொண்டு வந்தது.
ம். அங்கே தான் சரி. ம்.
கண்டுடங்க ஸ்லோனில் வந்து சந்தோஷமாக இருந்தது. அப்கன் சைடெல்லாம் சுற்றிக்கல நல்லாவே இருந்தது, நல்லா இருந்தது கூலிங்.
ம். இருந்தது. ஓகே. இப்போ நீங்கள் இப்படியெல்லாம் வந்து நிறைய பேருக்கான உதவிகளை தேடி தேடி செய்கிறீங்க தானே, இதால் வந்து உங்களுக்கு என்ன பெனிஃபிட்? அதாவது உங்களுக்கு என்ன?
எனக்கு ஒரு பெனிஃபிட் இல்லை, மனதுக்கு சந்தோஷம், மனதுக்கு சந்தோஷம் ராசா, மனதுக்கு சந்தோஷம்.
அதைத்தான் வந்து எதிர்பார்க்குறேன் உண்மையில.
என்னடி இப்போ உங்களை எல்லாம் நான் எந்த பிள்ளைகள் நான் சொல்ல வேண்டிய அவசரம் இல்லை.
கண்டிப்பாக வந்து ம்.
நீங்கள் யார் நான் என்று போடலாம்.
ம்.
அந்த மனம் என் அம்மா படிப்பிக்க இல்லை எங்களுக்கு. என்ன அதை எங்களோட டிரைவரும் இப்போ சொன்னார், நோ எங்களோட அம்மா இந்த வளர்ப்பு, இங்கே நாங்கள் 4 பொம்பளை பிள்ளைகளும் ஒரு ஆம்பளை பிள்ளையும்.
Super, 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 super. ம். ம். ம்.
என் பாப்பா 4 வயசில் பாப்பா செத்துறேன்.
ம்.
அங்கே பணக்காரர் ரெண்டுபடியாக எங்களுடைய அம்மா வளர்த்து படிப்பிச்சு சீதனம் தந்து எல்லாம் செய்தவர். ஸோ உங்களை மாதிரி நல்ல பிள்ளைகளை சந்திக்கிறதுல நல்லா
Super, super.
தொடர்சில் இருக்கும், தொடர்பில் இருக்கணும் முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா இருக்கும். அதாவது நாங்கள் என்னதான் புலம்பெயர் தேசத்தில், அதாவது Canada வா இருக்கட்டும், லண்டனா இருக்கட்டும், எந்தெந்த நாட்டில் போய் செட்டில் ஆனாலும் எங்களோட மண் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும்.
ஓகே,
நாங்கள் என்னதான் அங்கே போய் பெரிய ஆட்களாக வளர்ந்தாலும் கூட நாங்களும் இங்கேருந்து அடிபட்டு நொந்து நூலாய் கஷ்டப்பட்டு போனவங்க தான். ஸோ உங்களோட வலிகளும் வேதனைகளும் எங்களுக்கும் தெரியும் அப்படிங்கிறத வந்து உங்களோட அபிப்பிராயம்.
அப்புறம் ஓ கட்டாயம் அதுதான் சரியான தமிழ், அதுதான் சரியான தமிழ்.
<laughs> கண்டிப்பா வந்து ஸோ வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. அதுவும் வந்து
எனக்கு சரியான சந்தோஷம் உங்களை எல்லாரையும் கண்டது. இப்போ திவானை தான் காணையில் இன்னும்.
இல்லை வருவார், வருவார். அவர் கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக வருவார் ஆள்.
ஆ வர்ற கேட்கூட வர்ற. ஓகே. ஆ
என்ன சொன்னால் எங்கள் மேலே வந்து நம்பிக்கை வச்சு நிறைய பேர் நிறைய விதமான உதவிகளை பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அந்த இதில் வந்துட்டு பிரம்மமா மாதிரி எங்கள் மேலே அளவுக்கு அதிகமான நம்பிக்கையும் பாசமும் வச்சு கொண்டு செய்கிற ஒருத்தவங்க வந்து, ஸோ அதனால தான் நாங்கள் சொல்லிக் கொடுறோம்.
ம்
நிறைய பேர்ட்ட நாங்கள் இந்த கேள்வி கேட்கறதுக்கான காரணம் எங்களை நம்பி எப்படி இந்த உதவியை செய்கிறீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் நிறைய நிறைய எப்படி சொல்கிறேன், தப்பான விதமாக வந்து பேசுகிறது சில பேர் வந்து.
பிள்ளை ஆயிரம் கதை கேட்டும் காதே கொடுக்காதீங்க.
கண்டிப்பாக.
Please let them talk whatever they want.
ம்.
You just forget it. You do it, do it.
கண்டிப்பாக.
அதுதான் இம்பார்ட்டன்ட்.
ம்.
அதுதான் கடவுளுக்கு தெரியும் நீங்கள் செய்கிறது.
ம். ம்.
எனக்கு தெரிய தேவையில்லை நீங்கள் நல்லா செய்கிறீங்களோ இல்லையோண்டு. எனக்கு நம்பிக்கை அதான். ம்
ஓகே, அதுதான் இப்போ என்னென்னு சொன்னால் நிறைய பேர் இப்போ எப்படி சொல்கிறேன், இப்போ சில பேர் வந்து உதவி பண்ணிட்டு அவங்கள்ட்ட யாருன்ற வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது தான் நாங்கள் எப்படி அவங்களோட அமௌண்ட்டும் சொல்லக்கூடாதுலாம் சொல்லுவாங்க.
ம்
அப்போ எப்படி எங்களை இந்த நம்பி எங்கள் மேலே நம்பிக்கை வந்துன்னு சொல்லி சத்தியமாக எங்களுக்கு வந்து தெரியலை.
ம்
பட் வந்து அவங்கள்ட்ட நம்பிக்கைகளை வந்து உடைக்காமல் நாங்கள் அவங்களுக்கு எவ்வளோ நம்பிக்கையாக இருந்து செயற்படணுமோ அப்படி கடைசி வரைக்கும் நாங்கள் செயற்படுவோம். ஸோ அதுதான் வந்து
ஒருக்கா உங்களை பற்றி எனக்கு தவறாக கதைச்சதுல எனக்கு சரியான ஹர்ட்.
<laughs>
நான் நிற்கிறேன்னு எழுதி இருக்க வேணும், ரிமார்க்ஸ் கமெண்ட்ஸ் போட்டிருக்க வேணும்.
<laughs> ஐயோ.
உங்களோட மாள் பேசினவா அப்புறம் அவங்க உங்களை பேச போகிறாங்களே.
ம். <laughs> ஐயோ.
I don't I don't care Rasa.
Okay okay right, super. உண்மையில் வந்துட்டு இப்போ வந்து லஞ்ச் ரெடி பண்ணுறாங்க.
ஓகே, வாங்க.
ஸோ லஞ்ச் இதெல்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கேக் கட் பண்ணணும்.
ஓ யா,
ஸோ அதுக்கடையில் வந்து திவா வந்ததும் திவா வந்து உங்கள்கிட்ட என்னென்ன கேட்குறான்னு பார்ப்போம். சரிங்களா?
ஓ சரி, okay okay, thank you Rasa.
Okay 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 okay.
அனைவருக்கும் வணக்கம். 20/8/2024, அதாவது இன்றைய தினம் Canada விலே வசித்து கொண்டிருந்த கேப்ரியோன் தம்பியினுடைய 5வது பிறந்தநாளை முன்னிட்டு அவர்கள் இன்றைய தினம் அவருடைய பெற்றாரோடு இணைந்து இன்றைய தினம் ஒரு நாள் விசேட உணவு வழங்கியமைக்காக மற்றும் இல்ல நிர்வாகம் சார்பாகவும் இல்ல குழந்தைகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடும் எங்களுக்கு நீண்ட காலம் தேவையாக இருந்த இந்த மேசை கதிரைகளையும் அன்பளிப்பு செய்திருந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு இதே போன்று பல்வேறு உதவிகளை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் நீண்ட காலம் செல்வச் செழிப்போடும் தேக ஆரோக்கியத்தோடும் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வதோடும் இன்றைய நம் பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஹேப்ரியோன் தம்பிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
All right. Say thank you, friends.
Thank you.
Friends.
Thank you, friends.
Are you one? Are you two?
Are you two? Are you three?
Are you three? Are you four?
Are you four?
Are you five?
Are you? Yay!
Okay, என்னென்னு சொன்னால் இன்றைக்கி இந்த 5 மேசையும் 5 கதிரையும் கொடுத்தோட சேர்த்து வந்துட்டு இவங்களுக்கு முக்கியமான தேவையாக இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு தெரியும், சாப்பிட்றதுக்குள்ள வந்து இருக்கிற தண்ணி குடிக்கிற அந்த ஃபில்டர் ஒன்று இருந்தது. ஸோ அது வந்து பழுதாயிட்டுது. அது வந்துட்டு ரெக்வெஸ்ட்டாக வச்சது, அது ஒன்று வந்துட்டு செய்தால் நல்லா இருக்கும் அப்படி சொல்லி. ஸோ அதுக்கமையாக இன்றைக்கி அதோட ப்ரைஸை வந்துட்டு அதாவது அமௌண்ட்டாகவே கையில் வந்து கொடுக்க போகிறாரு. வந்துட்டு பர்த்டே போய் வந்துட்டு அவங்களுக்கு கிஃப்ட் பண்ண போகிறாரு. ஸோ வந்து அதை ரெண்டு விஷயங்களை வந்து இன்றைக்கி பண்ணுறேன். இன்றைக்கி ரெண்டு இல்லை மூணு விஷயங்களை அப்படி சொல்லலாம். ஒன்று வந்து இவங்களோட சேர்த்து இன்றைக்கி இந்த ஒரு பர்த்டே வந்து செலிப்ரேஷன் பண்ணுறது. அண்ட் அதை தாண்டி இவங்களுக்கு வந்துட்டு படிப்புக்கு தேவையான இந்த 5 மேச கதிரை கொடுத்து, அண்ட் அதோட சேர்த்து இவங்களுக்கு வந்து இந்த வாட்டர் ஃபில்டர் வந்து வேண்டுறதுக்கான அமௌண்ட் வந்து கையில் ஒப்படைக்கிறது. ஸோ வந்து கிஃப்ட் பண்ணலாம் நீங்கள்.
So what do you say to Uncle?
Thank
Okay.
This is?
This is for my new friends.
Please take care of them.
Please take care of them.
Okay.
Okay, இப்போ வந்து பர்த்டே நல்லபடியாக வந்து கொண்டாடிட்டாங்க. ஸோ அவங்க எல்லா பேருக்கும் வந்துட்டு வேறு பீசஸ் கேக்கும் வந்து கொடுத்துட்டாங்க.
Happy Spring Day.
Yeah
$30? Are you kidding me?
அனைவருக்கும் வணக்கம். 20/8/2024 அதாவது இன்றைய தினம் பிரம்மகுமாரி அம்மார்களின் அன்பு புதல்வன் ஹேப்ரியன் தம்பியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவரது குடும்பத்தினர் எங்களுக்கு தேவையாக இருந்த மேசை கதிரைகளை அன்பளிப்பு செய்தமைக்காகவும், சுத்தமான குடிநீரை பெற வேண்டும் என்பதற்காக நீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை வழங்கியமைக்காகவும், இல்லை நிர்வாகம் சார்பாகவும் இல்லை குழந்தைகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஓகே, உண்மையில் வந்துட்டு பிரம்மாமா வந்து நிறைய உதவிகள் எங்களுக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நேரடியாக வந்து இந்த உதவி பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பேராண்டியோட, அதாவது அவங்களோட பேரனோட இந்த பர்த்டே வந்துட்டு இந்த பசங்களோட சேர்த்து வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றது. ஸோ அதுக்காக வந்து முன்கூட்டியே வந்துட்டு இவங்க வந்துட்டு டொனேட் பண்ணியிருந்தாங்க 1,30,000. அதில் வந்து அந்த 5 மேச கதிரைக்கு வந்துட்டு நாங்கள் 70,000 கொடுத்துருந்தோம். கைனாக்கா கிட்ட, அதாவது கேஜே கேக் ஷாப்பில் வந்துட்டு 10,000 கேக்ஸுக்கும், அது மாதிரி சாப்பாட்டுக்கு 50,000 கட்டியிருந்தோம். ஸோ வந்து இது பில்லு, சரிங்களா? Right, okay. And வந்து இது தாண்டி ஸ்பாட்லேயே வந்து அவங்களோட கையால் வந்து 50,000 கொடுத்துருந்தாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த வாட்டர் ஃபில்டர், அதாவது குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் வந்து வாங்குறதுக்காக வேண்டி அந்த ஸ்பாட்லேயே வந்துட்டு அவங்க பணமாக வந்து கையில் ஒப்படைச்சிருந்தாங்க. வந்து எங்களோட சார்பில் வந்து நாங்கள் நன்றிகளை சொல்லிக் கொடுக்கணும் உங்களுக்கு. அண்ட் வந்து நீங்கள் ஏதாச்சும் பேசணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டா பேசலாம்.
எனக்கு இந்த உதவியை செய்கிறதுக்கு உதவி செய்த பிரகலாதன் திவான் அவர்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இல்லாட்டி எனக்கு இப்படி ஒரு உதவி செய்கிறதுக்கு எங்கே போகிறேன்னு தேடி கொண்டிருக்கல சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது உங்கள் மூலம். Thank you so much Rasa.
நன்றி நன்றி. உண்மையில சந்திச்சதில் வந்து சந்தோஷம்.
நன்றி. சந்தோஷம். டூ பேட் ரெண்டு தான் தான் நிற்கிறோம். இல்லாட்டி உங்களோட வீட்டில் அம்மா எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசையாக இருந்து நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் இயர் வந்து கட்டாயம் வந்து சந்திப்போம்.
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே. அண்ட் வந்து மறுபடியும் வந்து நாங்கள் எங்களோட சார்பில் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலியில் வந்து பார்க்கலாம். வளமையாக வந்து நாங்கள் அதிகமாக வந்துட்டு இதே ஆசிரமத்தில் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அது வளமையாக ஒரே ஆசிரமத்தில் பண்ணணுமன்றது எங்களோட அபிப்பிராயம் கிடையாது. ஏன்னு சொன்னால் ஒரே ஒரே வாட்டி நாங்கள் வீடியோவில் காண்பிச்சோம். அதுக்கப்புறமா வந்துட்டு சில பேர் ஆசைப்பட்டாங்க இதே ஆசிரமத்தில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, நாங்களும் வேறு ஊர்களில் இருக்க ஆசிரமங்களில் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஒரு ஆசிரமம் ஏனோ தெரியாது நிறைய பேருக்கு பிடிச்சி போய் எல்லாரும் வந்து இந்த ஒரு ஆசிரமத்துக்கு பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அதுக்கு நாங்களும் ஒன்றும் செய்யலாது. அதே மாதிரி எல்லா இடங்களில் இருக்க ஆசிரமங்களுக்கும் நாங்களும் போய் தேடி போய் பண்ணுவோம். அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்தோம் இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை கட்டாயம் இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். வளர்ந்து வர பிள்ளைகள் இவள் நல்லா வரணும்னு சொல்லி நான் இந்த சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி. பாய் என்று சொல்லிவிடுங்க அப்படி. Okay, bye.
பாய்.